Welcome to Mani Talkies. இது வந்து ஒரு திரைப்பட விமர்சனம் கிடையாது. இப்போ பொதுவாக வந்துட்டு ஒரு சினிமா ரசனையை பற்றின ஒரு பதிவு தான் அது. அன்றைய காலகட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் உள்ள சினிமா ரசனையை பற்றியும் சினிமாவை பற்றியும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்போ வந்து ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னாடி அல்ல எம்ஜிஆர் சிவாஜி காலத்தில் இருந்து இப்போ வரைக்கும் வந்து நிறைய ரசனைகள்லாம் மாறி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் உங்களுக்கு. இப்போ கம்மா அன்றைக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்துக்கிட்டு எடுத்த படங்கள் வந்து தூங்காத தம்பி தூங்காதே, பாயும் புலி, சகல கலா வல்லவன், முரட்டுக்காளை, இதெல்லாம் வந்து அன்றைக்கி வந்து சில்வர் ஜூப்ளி படம். ஆனால் இன்றைக்கி வந்து அந்த படங்கள் வந்து அதிகமாக ஜனங்க வந்து பார்க்குறதில்ல. ஏன்னா ரசனை வந்து ரொம்ப மேம்பட்டுருக்கு. என்னன்னு கேட்டால் வந்துட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது டு தொண்ணூறு வரைக்குமே வந்துட்டு ஒரு ஒவ்வொரு படத்துலையும் வந்து கிளப் டான்ஸ் ஒன்று இருக்கும். அதுக்குன்னு சில நடிகைகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் சுத்த துப்புரவு இல்லாமல் போச்சு. அதேமாதிரி வந்து காமெடி ட்ராக்குன்னு வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. நம்மளே கதை போய் சொன்னால் கூட வந்துட்டு காமெடி ட்ராக் இல்லையே, காமெடி ட்ராக்கை சேர்த்துக்குங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சீரியஸாக முன்னாடி ஒரு சீன் போவோம், அடுத்து வந்து காமெடி ட்ராக்கு ஓடிக்கிட்டு இருக்கும். இன்றைக்கி வந்து அந்த காலகட்டம் அதெல்லாம் ரசித்தாங்க. பட் இப்போல்லாம் வந்து அதெல்லாம் கிடையவே கிடையாது. எடுத்துக்கிட்ட என்ன கதையோ அதை நோக்கியே வந்து பயணிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. காமெடி ஃபிலிம்னா அதுக்குன்னு ஒரு சேனலில் படம் முழுக்க முழுக்க படம் பண்ணுறாங்க. ட்ரா காமெடி ட்ராக்குங்கிறது சுத்தமாக இல்லாமல் போச்சு. அதே மாதிரி வந்துட்டு குரூப் டான்சர்ஸ் எல்லா படங்களையும் வந்துட்டு குரூப் டான்சர்ஸ் வந்துட்டு ஒரு பத்து இருபது பேர் வந்து ஹீரோ ஹீரோயின் பின்னாடி சுற்றுறது இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. பாரதிராஜா சார் படத்துலேயும் வந்துட்டு வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அப்படியே சுற்றிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இதுவும் இப்போ கிடையாது உங்களுக்கு. என்னடா அதாவது ஒரு அதாவது ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஊருக்கு போனப்போ என்னுடைய ரிலேஷன் ரிலேட்டிவ் ஒருத்தர் சொன்னார், போகிற சினிமாவில் ரொம்ப வித்தியாசமாக இருக்கியா அப்படின்னு வந்து சொன்னார்ல. இடையில வந்துட்டு இந்த ரெண்டு இந்த கடந்த ஒரு வருடமாக தான் வந்து சினிமாவில் வந்துட்டு ஒரு படங்கள் சரியாக வரலை. இப்போ வந்துட்டு ஒரு சமீப கடந்து ஒரு ரெண்டு மூணு படம் வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வந்துட்டு ஒரு நல்ல வெரைட்டி வெரைட்டியான ஒரு படங்கள்லாம் வந்து தமிழ் சினிமா வந்துச்சு. நம்மளும் வந்து பார்த்து ரசித்தோம். அதே மாதிரி நல்ல படங்கள் ஆனால் ஓடாமல் போயிருக்கு. அது ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோன்னா வந்து அவள் அப்படித்தான் வந்து இப்போ வரைக்கும் நம்ம ரசிக்கிறோம், ஆனால் ஓடலை. குணா வந்துட்டு நல்ல படம், ஆனால் வந்து ஓடலை. ஆனால் அந்த படத்துடைய சாங்கை வச்சுட்டு ஒரு மலையாள படம் சூப்பர் டூப்பர் ஆகி போச்சு. அன்பே சிவம் வந்துக்கிட்டு நல்ல படம், ஆனால் இன்னும் ஐம்பது வருடங்களை க கழித்து கூட அந்த படத்தை நம்ம பார்க்கலாம். அப்படி ஒரு பிரமாதமான படம். அது வந்து ஓடலை. ஹேராம் வந்து அப்போ ஓடலை, இப்போ வந்து அதை பார்க்குறோம். ஏன்னா ஏன் ஓடலைங்கிறதுக்கு சின்ன லாஜிக்கான ஒரு சின்ன காரணம் இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம் உங்களுக்கு.
அந்த அதுக்கான வந்து பெரிய ஒரு ஒரு தனி கட்டுரையை போடணும், தனியாக பேசணும். உங்களுக்கு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது ஒவ்வொரு படத்தை பற்றியும். இப்போ குணா ஏன் ஓடலைங்கிறதுக்கு வந்துக்கிட்டு ஒரு சின்ன ஒரு லாஜி லாஜிக்குன்னு பண்ண ஒரு இதை கரெக்டாக பண்ணியிருப்பாங்க. அது வெஜு வெகுஜன மக்களுக்கு வந்து அதை வந்து புரியலை. அதை உதா உதாரணத்துக்கு ஒன்று சொன்னால் அபிராமி அபிராமி வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல. ஆனால் அன்னைக்கு அன்றைய காலகட்டத்தில் என்னோடய படம் பார்த்து என் கூட வந்து பார்த்தவங்களே வந்துக்கிட்டு கேட்ட ஒரு விஷயம் என்னென்ன, ஏன்னா நான் தான் வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்குன்னு நினச்சோம். என் ஃப்ரெண்டே சொன்னாப்புல, என் ஃப்ளாஷ்பேக் இருக்குன்னு நினச்சோம். ஏன்னா அந்த கேரக்டர் வந்து அபிராமி அபிராமின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாப்புல. ஆனால் உண்மையே என்னென்னா, அதை அவர் வந்து அந்த ஒரு அந்த சிறையில் இருக்கும்போது வந்துக்கிட்டு அவன் மனநல காப்பகத்தில் இருக்கும்போது அந்த அங்கே இருக்கிற ஒரு கேரக்டர் அபிராமி அபிராமிங்கிற ஒரு விஷயத்த சொல்ல சொல்ல சொல்லி இவன் மனசில் வந்து ஆழமாக பதிச்சுட்டாப்புல அந்த கே குணா கேரக்டரில். அவன் வந்துட்டு அந்த கேரக்டருக்கு வந்து உருவத்தை கொடுத்து அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஆனால் அது வந்து புரியலை உங்களுக்கு வெகுஜன மக்கள்கிட்ட. அது மாதிரி வந்து ஒவ்வொரு படத்துக்கும் ஏதாச்சும் ஒரு காரணம் இருக்குது உங்களுக்கு. அன்பு சிவம் எடுத்துக்கிட்டா அந்த கேரக்டரை வந்து கமல் வந்து அப்படி உருவ தோற்றத்தை வந்து பார்த்து பிடிக்கலையா என்னன்னு தெரில, இல்லாட்டி அவருடைய சித்தாந்தங்களையும் கொள்கைகளையும் அவருடைய இது வந்து ஜனங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியலையான்னு தெரில. ஆனால் இன்னமும் வந்து அதை படத்தை ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்துட்டு ஒரு படம் ஓடிச்சுங்கிறக்காண்டி வந்துட்டு நல்ல படமும் ஆயிராது, ஓடாதங்க ஓடலைங்கிறக்காண்டி கெட்ட படமும் ஆயிராது உங்களுக்கு. ஆனால் அன்றைய காலகட்டத்தில் நல்லா ஓடின படம் இன்றைக்கி வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரத்த கண்ணீர், வீரபாண்டிய கட்டபொம்மனு, இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துட்டு இன்னமும் வந்து ஓ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி வந்துட்டு இந்த பாயம்புலி, இந்த முரட்டுக்காளை, இந்த மாதிரி படங்கள் காலகட்டத்திலே வந்து சங்கராபரணம் வந்து தெலுங்கு வெர்ஷன்லேயே ஓடின காலமும் இங்கே சென்னையில் நடந்திருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி மரோ சேர்த்த தெலுங்கு படம் வந்துட்டு இங்கே ஒரு வருஷங்கிட்ட ஓடிச்சு. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு சினிமா உலகம் வந்துட்டு ஒரு ரசனை வந்துட்டு ஒரு இன்றைய காலகட்டத்தை அன்றைய காலகட்டத்தை நல்லா மேம்பட்டு இருக்குன்னு தான் உறுதியாக சொல்லலாம். Thank you brother. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.